Chemmani புதைகுழி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தில் மேலும் ஏழு மனித எச்சங்கள். ஐந்தே வருடங்களில் பெருந்தொகையை வழங்கிய மஹிந்தவின் கட்டுமானம். நாடு முழுவதும் விசேட நடவடிக்கையில் ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தொரு நபர்கள் கைது. யாழ் மூளாயில் மோதல் பதற்றம், பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. அனுர அரசின் சதியொன்று அம்பலம், கருப்பு கொடி போராட்டத்திற்கு கஜேந்திரன் அழைப்பு. பிள்ளையான் பற்றி உண்மை வெளிவரட்டும், சரத் வீரசேகர வலியுறுத்து. பங்களாதேஷ் விமான விபத்து, பலி எண்ணிக்கை பத்தொன்பதாக உயர்வு. வெளிநாடொன்றில் கணவரால் படுகொலை செய்யப்பட்ட இந்திய பெண், வரதட்சணையால் தொடரும் மரணங்கள். செம்மணி புதைகுழி அகழ்வின் கட்டம் இரண்டின் பதினாறாவது நாள் அகழ்வு நேற்று இடம்பெற்றது. நேற்றைய அகழ்வின் போது ஏழு எண்பது தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன்படி செம்மணி மனித புதைகுழியின் அடையாளம் காணப்பட்ட மனித என்பு தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கை எழுபத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. இதுவரை அறுபத்தைந்து எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் தோராயமாக ரூபாய் முப்பத்தெட்டு பில்லியன் நஷ்டத்தை சந்தித்துள்ளதாக அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மத்தள விமான நிலையம் சுமார் ரூபாய் முப்பத்தாறு பில்லியன் செலவில் கட்டப்பட்டது. இந்த விடயம் குறித்து கருத்து தெரிவித்த துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தை விமான பழுது பார்க்கும் மையமாக மாற்ற அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். பொருத்தமான வெளிநாட்டு கூட்டாளியுடன் இணைந்து மத்தள விமான நிலையத்தை லாபகரமான நிறுவனமாக மாற்ற அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தை நிர்வகிப்பதிலும் விமான நிலையத்தில் நேரடி மற்றும் மறைமுக விமான போக்குவரத்து தொடர்பான வணிகங்களை நிறுவுவதிலும் ஆர்வமுள்ள முதலீட்டாளர்களிடமிருந்து புதிய ஆர்வ வெளிப்பாடுகளை அரசாங்கம் வரவேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தோரு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோத மதுபான மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நடவடிக்கைகளின் போது இரண்டு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்தொன்பது மில்லிகிராம் ஐஸ், ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தேழு மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் மூன்று கோடியே ஏழு லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தாறு மில்லிகிராம் கஞ்சா காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. அத்தோடு ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு வாகனங்கள் மற்றும் ஆறாயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து மோட்டார் சைக்கிள்கள் சோதனை செய்யப்பட்டுள்ளன. இதன்போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட உட்பட ஐந்து துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதனுடன் நேரடியாக குற்றங்களில் ஈடுபட்ட பதினெட்டு நபர்கள் மற்றும் பல்வேறு குற்றங்களுக்காக முன்னூற்று இருபத்தொரு பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் பதிமூன்று முதல் நாடு முழுவதும் இந்த விசேட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கவுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் கஜேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை கொக்குவிலில் உள்ள தனது அலுவலகத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி, அதாவது ஜூலை இருபத்தி மூன்று என்பது tamil மக்களுக்கு கரை படிந்த ஒரு நாள். இந்நாளின் வரலாற்றை மழுங்கடிக்க அனுர அரசு சதித்திட்டம் ஒன்றை மிக சாதுரியமாக நகர்த்த முயற்சிக்கின்றது. இந்த நிலையில் அனுர அரசின் எடுபடிகளின் முயற்சிகளுக்குள் எமது மக்கள் உடன் போகக்கூடாது. அன்றைய நாளை கரைபடிந்த நாளாக நாம் அனைவரும் கருப்பு கொடி கட்டி துக்கத்தையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்துவோம் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ் முள்ளாய் பகுதியில் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டை காவல் பிரிவுக்குட்பட்ட முள்ளாய் பகுதியில் நேற்றைய தினம் இரண்டு குழுவினருக்கிடையே மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து அங்கு ஏற்பட்ட பதற்ற நிலையை காவல்துறையினர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதையடுத்து காவல்துறையினர் பாதுகாப்பு தற்போதும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற இரண்டு தனிநபர்களுக்கு இடையிலான பிரச்சினை நேற்றைய தினம் இரண்டு குழுவினருக்கிடையேயான பிரச்சினையாக மாறியது. இதனைத் தொடர்ந்து தோன்றிய வன்முறையில் ஒரு மோட்டார் சைக்கிள் தீக்கிரையாக்கப்பட்டதுடன் ஒரு மோட்டார் சைக்கிள் சேதப்படுத்தப்பட்டுள்ளதுடன் சிலர் காயமடைந்தனர். இதன்போது காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் அங்கு நேற்றிலிருந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் முன்கூட்டியே அறிந்திருந்தாரெனில் அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து தகவல்களை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அவர், சக்ரான் மற்றும் நௌபர் மௌலவி ஆகியோரே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள். இவர்களில் சக்ரான் இறந்துவிட்டார். எஃப் பி ஐ, இன்டர்போல் ஆகியவற்றுக்கு கூட கண்டுபிடிக்க முடியாமல் போன பிரதான சூத்திரதாரி ஒருவர் இருந்தால் அவர் பற்றி தகவல் வெளியிடாமல் இருப்பது ஏன்? இது பாதிக்கப்பட்ட கத்தோலிக்க மக்களை அவமதிக்கும் செயலென்றே நான் கருதுகிறேன். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் போது ஷானி அபேசேகர சேவையில் இருந்தார். தற்போது அவருக்கு மீண்டும் பதவி வழங்கப்பட்டுள்ளது.
எனவே எப்படியான பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்கின்றார்கள் என பொறுத்திருந்து பார்ப்போம். அவ்வாறு பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போனால் தம்மால் போலியான கருத்தை சமூகமயப்படுத்தப்பட்டதென்பதை மக்கள் முன்னிலையில் அரசு தெரிவிக்க வேண்டும். அதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்துடன் பிள்ளையானுக்கு தொடர்பு இல்லை என்றே கூறப்படுகின்றது. சிலவேளை அவருக்கு தெரிந்திருந்தால் அது பற்றி விசாரணை செய்யலாம். முழு அதிகாரமும் தற்போது அரசு வசம் உள்ளதென தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் அந்நாட்டு விமானப்படைக்கு சொந்தமான விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து நேற்று மதியம் ஒன்று முப்பது மணியளவில் இடம்பெற்றதாக தீயணைப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். உத்தரா டயபாரியில் உள்ள மைல்ஸ்டோன் கல்லூரி வளாகத்தில் உள்ள ஒரு கட்டடத்தின் மீதே விமானம் மோதி வெடித்து தீப்பிடித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. போர் விமானம் விழுந்து நொறுக்கியதில் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்விபத்தில் நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தை அடுத்து இன்று ஒரு நாள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்படும் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் கேரள பெண் ஒருவர் அவரது வீட்டில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கேரளாவின் கொல்லம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடைய பெண் திருமணத்திற்கு பின்பு கணவருடன் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் வசித்து வந்தார். இந்நிலையில் இரு நாட்களுக்கு முன்பு குறித்த பெண் அவரது வீட்டில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து உயிரிழந்த பெண்ணின் தாயார் போலீசில் முறைப்பாடு அளித்தார். அந்த முறைப்பாட்டில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் வரதட்சணை கேட்டு என் மகளை அவரது கணவர் துன்புறுத்தி வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் நாற்பத்தி மூன்று பவன் தங்க நகைகளை தாங்கள் வரதட்சணையாக கொடுத்த போதிலும் கூடுதலாக வரதட்சணை கேட்டு என் மகளை அவரது கணவர் அடித்து கொடுமைப்படுத்தியுள்ளார். என் மகளின் குரல் வலியை நெரித்தும் வயிற்றில் எட்டி உதைத்தும் துன்புறுத்தியுள்ளார். அத்துடன் சாப்பாட்டு தட்டால் தலையை தாக்கியதிலேயே எனது மகள் உயிரிழந்தார். இந்த சம்பவம் கடந்த பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் நடந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் தாயார் கொடுத்த முறைப்பாட்டின் பேரில் கேரள காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.